கோவை அருகே பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண்ணை கொலை செய்த மர்ம நபர்கள் மூன்று சவரன் நகைகளை பறித்துச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீச்சரிவாளுடன் வீடு புகுந்து கொள்ளையை அரங்கேற்றிய கும்பல் சிக்குவார்களா?
கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் பாலாஜி நகரில் வசித்து வருபவர் மனோகரன். இவரது மனைவி நாற்பது வயதான ரேணுகா. இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த இவர்கள் கடந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு நரசிம்மநாயக்கன் பாளையத்திற்கு இடம்பெயர்ந்து வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். ரேணுகா அருகில் உள்ள பனியன் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவரது கணவர் மனோகரன் மகா சிந்தானிஸ்ட் என்ற பெயரில் ஸ்வெட்டர் தயாரிக்கும் கம்பெனி நடத்தி வருகிறார். இந்நிலையில் திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு மனோகரன் மற்றும் அவரது இரண்டு பெண்களும் கோவை காந்திபுரத்திற்கு சென்றுள்ளனர். வீட்டில் ரேணுகா தனியாக இருந்து வந்த நிலையில் அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் அவரை ரகசியமாக கண்காணித்து வந்துள்ளனர். மதியம் இரண்டு மணிக்கு மேல் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் ரேணுகா அசந்த நேரத்தில் அவர் மீது அரிவாளுடன் பாய்ந்துள்ளனர். அவரது தலை மற்றும் முகத்தில் சரமாரியாக வெட்டி கொடூர தாக்குதல் நடத்தியது அந்த கும்பல். இரத்த வெள்ளத்தில் சரிந்த ரேணுகாவின் கழுத்தில் இருந்து மூன்று சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு இரத்த வெறி பிடித்த அந்த கும்பல் எஸ்கேப் ஆகியுள்ளது. வெளியே சென்றிருந்த கணவர் மற்றும் மகள்கள் திரும்பி வந்து பார்த்தபோது படுக்கையில் இரத்த வெள்ளத்தில் ரேணுகா இறந்து கிடந்தது கண்டு அதிர்ந்து போயினர். தகவல் அறிந்து பெரியநாயக்கன் பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையை தொடங்கினர். காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன், துணை காவல் கண்காணிப்பாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு கை ரேகைகள் சேகரிக்கப்பட்டன. அருகில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளையும் கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த உறவினர்கள் ரேணுகாவின் உடலை பார்த்து கதறி அழுதனர். பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண்ணை வெட்டி நகை பறித்துச் சென்ற சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர்.